குடியரசு தினத்திற்காக ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடியரசு தின கவிதை. அடிமை செய்த ஆங்கிலேய அரசு அடங்கி போனது. ஆண்டான் அடிமை பேதம் இங்கு முடங்கி போனது. இந்திய அரசியல் சட்டம் அமைப்பாக இயற்றப்பட்டது. தாதா சாஹேப் அம்பேத்கரின் அறிவினால் நிறுவப்பட்டது. உழவிற்கும் தொழிலுக்கும் முதன்மை கொடுக்கப்பட்டது. சாதி மத பேதங்கள் மறுக்கப்பட்டது. பொருளாதாரம் பொதுவாக வகுக்கப்பட்டது. எல்லோருக்கும் சமநீதி உறுதிப்பட்டது. ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஏற்றம் நோக்கிய திட்டங்கள் தீட்டப்பட்டது. உயர்வின் விதையாகிய இத்தினம் புனிதமானது. இந்த தினம் போற்றி வாழ்தல் நம் கடமையானது. இந்த தினம் போற்றி வாழ்தல் நம் கடமையானது. அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம். ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.